ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றினா லைவ்ல வந்து ஒரு கன்றாவியான விஷயம், கோவத்தை ஏற்படுத்துகிற விஷயம். ஏன்னா இந்த அர்ச்சனா பொண்ணு கமலஹாசன் கிட்ட அடி வாங்கினதுலேருந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக வந்துட்டு யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் எல்லாருக்கிட்டையும் நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட அவங்க வந்துட்டு ஏதோ அவங்களோட விஷயங்களை கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் நேற்றும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தினேஷ் கிட்ட வந்து ஒரு சில கொஷின்ஸும் கேட்டாங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் நம்ம வந்து சாயாமல் இருந்துடணும், இவங்களையும் கேட்கணும் அவங்களையும் கேட்கணும்னு சொல்லிட்டு நேற்று அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் Poornima கிட்டேயும் மாயா கிட்டையும் போய் பேசினாங்க, மணிக்கிட்டையும் பேசினாங்க, தினேஷ் கிட்டையும் பேசினாங்க. காரணம் என்னென்னா நம்மளால் வந்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு அஃபெக்ட்டும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு விஷயத்தால். சரிங்களா? இப்படி பேசணும் அவசியமே கிடையாது. ஏன்னா vijay varma மூஞ்சி தொங்க போட்டு உக்காந்துட்டாப்புல. பட் அர்ச்சனா வந்து ரெண்டு பக்கமும் அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க. இன்னைக்கு காலைல கூட மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுதான் வந்துட்டு அர்ச்சனாவோட சிறப்பாக இருக்குது. பட் இதெல்லாம் வந்துட்டு புரிஞ்சிக்காம, அர்ச்சனாவோட அந்த உண்மையான அன்பை புரிஞ்சிக்காம இந்த புள்ளிகாங் எப்பயுமே வந்து அவங்கள வந்து கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க அர்ச்சனா இல்லாத நேரங்கள். அதுதான் கடுப்பாக இருக்குது. இப்போ புள்ளிகாங்கில் விசித்ராவும் சேர்ந்துட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இப்போ Vichithra வந்து எப்படி கலாய்க்கிறாங்க பாருங்க. அந்த பக்கம் வந்து மாங்க மாங்கன்னு மணிக்கிட்டேயும் Raveena கிட்டேயும் இந்த அர்ச்சனா பொண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க இங்கேருந்து கலாய்க்கிறாங்க, டேய் she is not டயர்ட்ரா அப்படின்னு ஒரு மாதிரி, அதாவது நம்ம அர்ச்சனா ஒரு மாதிரி பேசுவாங்க, அந்த மாதிரி வந்து கலாய்க்கிறாங்க. உடனே இந்த பக்கம் சொம்பு நசுங்கி போன சொம்பு விஜய் அப்படியே வந்து அதை மார்க் பண்ணி கலாய்க்கிறார். அவரும் எப்படி பேசுகிறாங்க பத்தியா மாயா, அப்படியே அர்ச்சனா மாதிரியே அப்படின்னு அவர் சொல்ல, உடனே இந்த அம்மா மாயா சும்மாவே அர்ச்சனான்னு பேர் சொன்னாவே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரித்து கலாய்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரி சொன்னோன்னா அவ்வளோ சிரிப்பு சிரிக்கிறாங்க. உடனே Vichithra திரும்பவும் சீரியஸ்லி ஒரே விஷயத்தை எப்படிடா வந்துட்டு இந்த மாதிரி பேச முடியும் இந்த பொண்ணால்? பா என்னாலலாம் முடியாதா தம்பிகளா, என்னால் சுத்தமாக முடியாது. ஆ பேசுகிறா பேசுகிறா பேசிக்கிட்டே இருக்கா, கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கா, என்னடா இது அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே இந்த அம்மா மாயா உடனே வந்துடுறாங்க. என்னம்மா அங்கே பாருங்களேன் ஒரே நெகட்டிவிட்டியாக இருக்கான், அங்கே போய் என்னால் பேசவே முடியாதான். இந்த அம்மா ஒரு பெரிய நெகட்டிவ் உருவமே அந்த அம்மா தான். இந்த அம்மா அர்ச்சனாவை சொல்கிறாங்க. அப்போ Vichithra கடைசியாக இதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. முக்கியமாக அர்ச்சனாவோட ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அர்ச்சனாவோட ரசிகர்கள் இன்னுமே வந்துட்டு Vichithra அர்ச்சனா ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவோட ஓட்டு விசித்ராக்கெலாம் ஒரு சில நேரங்களை போடுறாங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அங்கே போய் ப்ரீத் பண்ணாலே வாமிட் வருதான். இவங்களுக்கு அர்ச்சனா அங்கே பேசுகிறத பார்க்கும்போது இவங்க அங்கே போய் ப்ரீத் பண்ணாவே வாமிட் வருதான். பார்த்துக்குங்க மக்களே. ஸோ அர்ச்சனா வந்துட்டு எப்பயுமே இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? யார் பக்கமும் அவங்க சாயலை. நேற்று கூட ஏன் அங்கே வந்து தினேஷ் கிட்ட அந்த ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நாளைக்கு அதையே ஒரு விஷயமா வந்து அர்ச்சனா மேலே தூக்கி வைப்பாங்க. ஏன்னா vijay varma மேலே யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா vijay varma நசிங்க போன சொம்பு புள்ளிகாங்கு. பட் அர்ச்சனா அந்த மாதிரி கிடையாதுன்ற ஒரு காரணத்தினால அந்த பொண்ணு வந்துட்டு அங்கே இங்கேயும் மாறி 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 பேசுகிறாங்க. ஆனால் அர்ச்சனா கிட்ட வந்துட்டு பொய்யா பேசுகிறாங்க இந்த புள்ளிகாங். இவங்க என்ன செஞ்சாங்களோ அதை வந்துட்டு சொல்லிட்டாங்க இந்த பி டீம். பட் ஐயோ பாவம் அந்த பொண்ணு மாட்டிட்டு முழிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி பரிதாபமாக இருக்கிற இந்த அர்ச்சனாவை பார்த்து உங்களுக்கு எப்படி தோணுது? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த Vichithra எல்லாருமே இப்படி பர்சனல் அட்டாக்கிங் பண்ணிகிட்டே இருக்காங்களே, அதுவும் இவ்வளோ மெச்சூரான ஒரு பர்சன், இவ்வளோ ஏஜ்டு பர்சன், இது இவங்களுக்கு இவங்க வயசுக்கு கரெக்டான ஒரு விஷயமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.